ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்னென்னா ஏழாம் வேற்றுமையுடைய இலக்கணம், அதே மாதிரி எட்டாம் வேற்றுமையுடைய இலக்கணம். இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஏழாம் வேற்றுமையின் இலக்கணம். ஏழெண் உருபு கண் ஆதி ஆகும். பொருள் முதல் ஆறும் ஓரிரு கிழமையின் இடனாய் நிற்றல் இதன் பொருள் என்ப. ஏழாவது உருபு கண் முதலியவை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடைய பொருள் என்னன்னா, பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என்ற ஆறு பொருள்களையும் தற்கிழமை பொருளையும் பிறிதின் கிழமை பொருளையுமே இந்த ஏழாவது உருபு வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏழாவது உருபு கண் முதலியவையாகும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்ற ஆறு பொருள்கள்லையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது தற்கிழமை பொருள், பிறிதின் கிழமை பொருள்னு சொல்லி ஆறாம் வேற்றுமை உரு இலக்கணத்தில் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஏழாம் வேற்றுமையுடைய இலக்கணத்துலேயும் வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா? தற்கிழமை பொருள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருள், வைரத்தில் ஒளி இருக்கிறது, அது வந்து தற்கிழமை. பிறிதின் கிழமை அப்படின்னா பனையின் கண் அன்றில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம், ஊரில் உள்ளது வீடு, இது வந்து தற்கிழமை. பிறிதின் கிழமைனா வானத்தில் பறக்கிறது பருந்து. காலம், நாளின் கண் நாழிகை, வேனிற்கண் பாதிரி. சினையில் கையில் விரல் உள்ளது, பிறிதின் கிழமையில் கையில் வளையல் உள்ளது. அதாவது சினையில் தற்கிழமையாக சொல்லும் பொழுது கையில் வில விரல் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இது சினையில் ஒரு பகுதி இல்லையா, கையில் ஒரு பகுதி தான் வந்து விரல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிறிதின் கிழமையில் சொல்லும் பொழுது கையில் வளையல் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கைகளு கையில் இருக்க வளையல் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குணம் அப்படின்னா கருப்பு என்பது அழகு. அதே மாதிரி இளமை கண் வறுமை. தொழிலில் ஆடலில் உள்ளது அபிநயம், ஆடற்கண் பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்க ஏழாம் வேற்றுமையுடைய உருபுகள். கண், கால், கடை, இடை, தலை, வாய், திசை, வயின், முன், சார், வலம், இடம், மேல், கீழ், புடை, முதல், பின், பாடு, அலை, தேன், உழை, வழி, உழி, உளி, உள், அகம், புறம், இல், இடப்பொருள் உருபே அப்படின்னு சொல்லி ஏழாம் வேற்றுமை உருபுகள் வந்து நிறைய இருக்குது. ஏழாம் வேற்றுமை உருபுகள் அனைத்துமே இடப்பொருளில் மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் லாஸ்ட்டில் இடப்பொருள் உருபுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண் முதலாக இல் ஈராக உள்ள ஏழாம் வேற்றுமை உருபுகள் இடை இடப்பொருளில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எட்டாம் வேற்றுமை இலக்கணம். எட்டன் உருபே எய்து பெயர் ஈற்றின் திரிபு குன்றல் மிகுதல் இயல்பு அயல் திரிபும் ஆம். பொருள் படர்க்கையோரை தன்முகம் ஆக தான் அழைப்பதுவே. அதாவது எட்டாவது வேற்றுமைக்கு உருபு இல்லை. விழிப்பெயரில் சில மாற்றங்கள் ஏற்படுவது உருபு என நன்னூலார் கூறுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எட்டாவது வேற்றுமைக்கு உருபு கிடையாது, ஆனால் விழிப்பெயரில் சில மாற்றங்கள் ஏற்படுவது தான் உருபுன்னு சொல்லி நன்னூலார் இதில் கூறுறாரு. பெயருடைய இறுதியிலையும் திரிதல், கெடுதல், மிகுதல், இயல்பாதல், ஈற்று அயல் எழுத்து திரிதல், அதே மாதிரி கெடுதல், மிகுதல், இயல்பாதல், ஈற்று அயல் எழுத்தும் திரிதல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. எட்டாம் வேற்றுமையில் பொருள் படர்க்கையில் உள்ள ஒருவரை தனக்கு எதிரில் இருப்பவர் போல அழைப்பது. பொருள் படர்க்கையில் உள்ள ஒருவரை தனக்கு எதிரில் இருக்கிறவர் போல அழைப்பது எட்டாம் வேற்றுமையுடைய இலக்கணம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, ஆனால் விழி விழி பெயரில் சில மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா, அதை தான் வந்து இங்கே வந்து உருபுகள்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.